Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு. இந்த முட்டை குழம்பு அதாவது ஒவ்வொரு வித்தியாசமாக இந்த முட்டை குழம்புகளை செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு வித்தியாசமாக முட்டை குழம்பு செய்திருக்கேன். இந்த குழம்பு ஏற்கனவே ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எப்பவும் ஒரே மாதிரி முட்டை குழம்பு வைக்காமல் இந்த முறையில் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான மசாலாக்களை பார்த்திங்கன்னா வத்தல், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சம் சிறிதளவு இஞ்சி, அப்புறம் தேங்காய், கருவேப்பிலை. இதை எல்லாத்தையும் எண்ணெயில் வறுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது குழம்பு வைக்கிறதுக்காக நாலு முட்டையை எடுத்து வச்சுருக்கேன். முட்டையை முதல்ல அடித்து ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான உப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு பொடி, அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா நல்லா அடித்து எடுக்கலாம் முட்டையை. குழிலையும் முட்டை ஊற்றியாச்சு. ஒரு பக்கம் வந்தோடனே மறுபக்கமாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பக்கமாக முட்டை வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்படி எல்லா முட்டையுமே திருப்பி போட்டு வேக வைக்கலாம். அருமையாக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றிக்கலாம். முட்டையை குழிப்பணி குழிப்பணியார சட்டியில் சுட்டு எடுத்து வச்சாச்சு. தாளிக்கிறதுக்காக ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு சூடானோடனே கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் நல்லா வெடிக்கட்டும். நல்லா சிவக்கு வறுப்பட்டுடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். அதோட ஒரு மிளகாய் அதையும் நாலாக கீறி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போனா அந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. எப் இப்போ இதோட வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி சேர்த்து வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். இனி இந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகுது வரைக்கும் நம்ம இதில் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நமக்கு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மசாலாவை நம்ம வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் அதை வந்து அந்த மசாலாவை எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விடுவோம். இப்போ இனி இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம்.
இது ரொம்ப வத்தி காயணும்னு சொல்லி ஒன்றும் இல்லை. இது கொதித்து ஒரு மூணு நாலு நிமிஷத்துல இது வந்து ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணியை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளவு உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு கரையட்டும். உப்பு கரைஞ்சிடுச்சு. உப்பு பார்த்துக்கலாம். உப்பு சரியில்லாட்டா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற முட்டையை இதில் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்து ரொம்ப நேரமாக அடுப்பில் போடணும்னு வேண்டாம். முட்டையெல்லாம் சேர்த்தாச்சு. இனி வந்து ரொம்ப நேரம் அடுப்பில் போட வேண்டாம், ஒரு கொதி தான். இப்போ வந்து முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்துக்கலாம். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். ஆக்சுவலாக இந்த எல்லா நேரமும் முழு முட்டையை உடச்சி போட்டு அல்லது உடச்சி ஊற்றி செய்கிறத விட இதை மாதிரி செய்து பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.